எஸ்தரின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிங்க. எஸ்தர் 5:1 வாசிங்கள். மூன்றாம் நாளிலே எஸ்தர் ராஜவஸ்திரம் தரித்து கொண்டு ராஜ அரண்மனையின் உள்முற்றத்தில், நல்லா கவனிங்க, மூன்றாம் நாளிலே, எனக்கு அந்த வசனம் ரொம்ப பிடிச்சிச்சு. மூன்றாம் நாளிலே, இன்னும் ஃபாஸ்டிங் முடியல, இல்லை இன்னும் ஃபாஸ்டிங் என்ன செய்யல, முடியல. ஏன்னா அதுக்கு முன்னாடி அந்த அம்மா என்ன சொல்லுது 16வது வசனத்தில், நீர் போய் சூசானில் இருக்கிற யூதரையெல்லாம் கூடி வர செய்து 3 நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து, நானும் அதே மாதிரி இருக்கிறேன்றாங்க, நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். எப்படி இருப்பாங்க? 3 நாள் அல்லும் பகலும், ராத்திரியும் பகலும். ஆனால் இந்த அம்மா மூணாம் நாள் ராத்திரி முடியறதுக்குள்ளேயே வந்துருச்சு. இன்னும் ஃபாஸ்டிங் என்ன செய்யலை, முடியலை. ஃபாஸ்டிங் முடியறதுக்கு முன்னாடியே இந்த அம்மா புறப்பட்டுருச்சு ராஜாவை பார்க்கறதுக்கு. நம்மெல்லாம் ஃபாஸ்டிங்கில் இருக்கும்போது யாரையாவது பார்க்க போனால் எப்படி போவோம்? நம்ம இருக்கிற ஃபாஸ்டிங்கை தெரியப்படுத்திடுவோம். நம்ம ஒரு ஃபோக்கஸிங். நம்ம ஆண்டவர் என்ன சொல்லி கொடுக்குறாருன்னா, நீ ஃபாஸ்டிங் இருக்கிறது என்ன செய்யக்கூடாது, யாருக்குமே தெரியக்கூடாது. இப்போ ஃபாஸ்டிங்கை போஸ்டர் போட்டு அடிக்கிற காலம். இப்போ இந்த அம்மா ஃபாஸ்டிங் இன்னும் முடிக்கவே இல்லை. ஆனால் அந்த அம்மா ஃபாஸ்டிங் இருக்கிறது யாருக்கு தெரியாது? ராஜாவுக்கெல்லாம் தெரியாது. ராஜ வஸ்திரம் தரித்து கொண்டு தன்னால் முடிஞ்ச வரைக்கும் ராஜாவுக்கு பிரியமா. அதில் மிக முக்கியமான ஒரு காரியம் ராஜ வஸ்திரம் தரித்து கொண்டு. இந்த ராஜாவுக்கு என்ன வஸ்திரம் பிடிக்குமோ அந்த வஸ்திரத்தை நான் போட்டுட்டு போகணும். ராஜாவுக்கு முன்பாக நிற்கணும்னா வசனம் தெளிவாக சொல்லுது, நீங்கள் ராஜாவுக்கு முன்பாக நிற்கும்படி ராஜவஸ்திரம் தரித்து கொண்டு போனாதான் ராஜா கிட்ட நிற்க முடியும். இப்போ கல்யாண விருந்துக்கு கூப்பிடுறவங்களையே ஆண்டவர் என்ன சொல்றாரு? கல்யாண வஸ்திரம் இல்லாதவன் கல்யாண விருந்துக்கு என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. அப்போது இந்த வஸ்திரம் என்பது ரொம்ப முக்கியம். மணவாட்டி சபையினுடைய ரெண்டாவது குவாலிட்டி, கர்த்தர் உனக்கு ஒரு வஸ்திரம் கொடுத்திருக்கிறார், ராஜ வஸ்திரம் கொடுத்திருக்கிறார். நம்ம ராஜாக்களும் ஆசாரியருமாய் கர்த்தர் என்ன பண்ணியிருக்கிறாரு, மாற்றி இருக்கிறார், அழைத்திருக்கிறார். அந்த அழைப்புக்கு ஏற்ற வஸ்திரம் உன்னிடத்துல உண்டு. அந்த வஸ்திரத்தை போட்டு கொண்டு போய் எங்க நிற்கணும்? ராஜாவின் சமூகத்தில் நிற்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். உன்னத பாட்டின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசிங்க. என் வஸ்திரத்தை கழற்றி போட்டேன். இப்போ மணவாட்டியினுடைய நிலை என்ன? ராஜா வந்துட்டார். யாரு? மணவாளன் வந்துட்டார். மணவாளன் வந்து கதவை தட்டுறாரு. தட்டும் போது மணவாட்டி சொல்லக்கூடியதான ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னது? வஸ்திரத்தை கழற்றி போட்டேன். வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசி. யோவானாகிய நான் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்திலிருந்து பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது. எப்ப இறங்கி வர சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது. எப்ப திடீர்னு இறங்கி வான்னு ஆண்டவர் சொல்லுவாருன்னு தெரியாது. ஏன்னா மணவாட்டியை பார்த்து ஆண்டவர் கூப்பிடுறாரு, இறங்கி வா, புதிய எருசலேமே இறங்கி வா. எப்ப வருவார் சொல்லாது. நீர் எப்ப கூப்பிட்டாலும் நான் ஆயத்தமாக இருப்பேன், அலங்காரம் பண்ணி ரெடியா இருப்பேன். அந்த சபை தான் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற சபை. அலங்காரம் கரெக்டா இருக்கணும். நான் இப்பொழுது சொல்லக்கூடியது ராஜ அலங்காரம் என்பது வெளிப்புறமான அலங்காரத்தை சொல்லவில்லை. எஸ்தர் வெளிப்புறமான அலங்காரத்தை பண்ணாங்க. அது சபை பண்ணுவதான அலங்காரத்திற்கு ஒப்பா இருக்கிறது. அதுதான் 21:2 வாசிச்சோம். அப்போ சபை எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கணும். எப்படி? அலங்காரத்துடன். நம்ம எல்லாருக்கும் தெரியும், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். தெரிஞ்ச வசனம். எப்பவும் சபை எதுக்கு ஆயத்தமா இருக்கணும்? கிறிஸ்துவை சந்திப்பதற்கு. ஆனால் அதான் எப்பவும் நான் சொல்வேன், கம்யூனியன் இப்போ கொடுக்கறனால எடுக்கிறதுக்கு தயாரா இருக்கணும். அந்த மாதிரி தான் சபை எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். எனி டைம், எப்ப வந்தாலும், இன்னைக்கு வந்தாலும், இப்போ வந்தாலும், அரை மணி நேரத்தில் வந்தாலும், 5 நிமிஷத்தில் வந்தாலும் அவரை சந்திக்கிறதுக்கு ரெடியா இருக்குதா அப்படின்னா, நாம இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தோம் பாருங்க, முன்னாடி ப்ரிப்பேர் பண்றவங்க, அந்த முன்னாடி ப்ரிப்பேர் பண்றவங்க தான் இப்போ எப்பவுமே ரெடியா இருக்க முடியும். இன்னைக்கு சபை அந்த அளவுக்கு இல்லை. இப்போ ஆண்டவர் இறங்கி வர சொன்னார், இப்போ வராருன்னா உடனடியாக புறப்பட்டு போவேன் அப்படிங்கிற நிலைமையில நம்மள யார் இருக்குமா? நீங்களே சுய பரிசோதனை பண்ணி பார்த்துக்கங்க. நம்ம என்ன செய்வோம், ஒரு 10 நிமிஷம் மட்டும் டைம் கொடுங்க, ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுங்க. அந்த டைம் இல்லைன்னு தான் கர்த்தர் சொல்றாரு. ஒரு இமை பொழுதிலே ஒரு நிமிஷத்துல நான் என்ன ஆவேன்? மறுரூபமாவேன். அப்போ எனக்கு ஒரு இமை பொழுது தான் டைம், ஒரே செகண்ட், 2 செகண்ட் கூட இல்லை, ஒரு செகண்ட் தான் டைம் இருக்கு. ஸோ எனக்கு ஆயத்தம் பண்றதுக்கு நேரம் இல்லை. நான் ஆயத்தப்பட்டிருந்தால் மட்டுமே போக முடியும். எது தெரியுமா கம்யூனியன்? எப்போ கொடுத்தாலும் எடுப்பதற்கு நான் ஆயத்தமாக இருக்கிறேன்ல, நைட்டு எழுப்பி கொடுத்தாலும் வாங்குறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன்ல, அதற்கு பேர் தான் உண்மையான கம்யூனியன். மணவாட்டியை நைட்டு எழுப்பினாலும் ராஜ வஸ்திரம் தரித்திருப்பாள் அவள். அதாவது யூத பாரம்பரியத்தில் ஒன்று சொல்லுவாங்க, மணவாளன் என்ன பண்ணுவாராம், மணவாட்டி பிடிச்சாச்சுன்னு வச்சுங்களேன், பொண்ணு பிடிச்சிருச்சு, அப்போது பொண்ணுக்கு மாப்பிள்ளையை பிடிச்சிருக்குதா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எங்கள் யூத முறைப்படி பார்த்தீங்கன்னா ரெபேக்கால கூட கூப்பிட்டு கேட்பாங்க, இந்த மனுஷனோடு நீ போகிறாயா அப்படின்னு கேட்பாங்க. அந்த கன்ஃபர்மேஷன் ரொம்ப முக்கியம். அப்போது அவங்க என்ன நினைப்பாங்களா, அப்பா அம்மா ஃபோர்ஸ் பண்ணி ஒருவேளை பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களோ, அப்படி ஒன்று நடக்கக்கூடாதுன்றதுக்காக என்ன செய்வாங்கன்னா, அந்த பொண்ணை மாப்பிள்ளைக்கு பிடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுவாராம், ஒரு கல்யாண வஸ்திரம் ஒன்று வாங்கி அதை கையில் கொடுத்துட்டு ஒரு கப் திராட்சை ரசத்தையும் கொடுத்துட்டு போயிடுவாராம். அவர் திரும்பி எப்போ வேணாலும் வந்து பார்ப்பாராம், 2 நாள்லையோ 3 நாள்லையோ திடீர்னு. அதுவும் எப்போ வந்து பார்ப்பாருன்னா பகலெல்லாம் வரமாட்டாராம். பொண்ணு தூங்கும் போது நைட்டு யாரும் அறியாத நேரத்தில் வந்து பார்ப்பாராம். அந்த கல்யாண வஸ்திரம் தரித்தவளாய் அந்த கப்பில் உள்ள திராட்சை ரசம் குறைஞ்சிருந்தா அந்த பொண்ணை மாப்பிள்ளைக்கு பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். ஏன்னா அந்த கப்பை அந்த அம்மா குடிச்சிருச்சு. ஒருவேளை அந்த கப்பில் உள்ள திராட்சை ரசம் குறையாம அப்படியே இருந்து கல்யாண வஸ்திரம் போடாமல் அந்த அம்மா இருந்துச்சுன்னா அந்த அம்மாவுக்கு அந்த அம்மா ஐயாவை என்ன செய்யலை, பிடிக்கலன்னு அர்த்தம். இந்த முறைப்படி தான், இதன் அடிப்படையில் தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாராம், நான் வருமளவும் என்னை நினைவு கூறும்படி. இந்த கம்யூனியன் திராட்சை ரசம் நான் வர்றபோது குறைஞ்சிருக்கணும், நீ எடுத்துக்கிட்டே இருக்கணும். இன்னொன்று இருக்கு, நான் வரும்போது நீ வஸ்திரம் தரித்தவளாய் காணப்பட வேண்டும். ஏன்னா அவர் வரும்போது இஸ்ரவேல் சபை வஸ்திரம் இல்லாமல் இருந்தது. ஆண்டவர் சொல்றாரு, நீ நிர்வாணத்தில் கிடந்தாய். ஆனால் புதிய ஏற்பாட்டு சபையை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, நான் வரும்போது நீ ஆயத்தப்பட்டு வஸ்திரம் தரித்தவளாய் காணப்பட வேண்டும். இன்னைக்கு நம்ம ரெடியா இருக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. நாளைக்கு காலையில ஸ்கூலுக்கு போறதுக்கு, ஆபீஸ் போறதுக்கு நைட்டே ரெடி பண்ணிட்டு படுக்கிறவங்க எத்தனை பேர்? ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா காலையில போட வேண்டிய ட்ரெஸ்ஸை எடுத்து வச்சுட்டு படுக்கிறாங்க. டைம் இருக்காது. நாளை தினத்திற்கு ப்ரிப்பேர் ஆக முடியுதே. நினையாத நாளையில மனுஷகுமாரன் வருவாரே, என் ஆத்மா தயாராக இருக்கிறதா? நாளைக்கு ரெடி ஆகிக்கலாம். நீ இன்னைக்கு நைட்டு பாவத்தோட படுத்து இன்னைக்கு ராத்திரி கர்த்தர் வருவாரானால் உன் நிலைமை என்ன? நிறைய பேருக்கு அந்த பாவத்தை பத்தின எண்ணம், அதனுடைய கூறு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, அதோட ஷார்ப்னஸ். ஏன்னா பாவத்தில் இருந்து இருந்து இது ஆண்டவர் வரும்போது அதுக்குள்ளேயே மன்னிப்பு வாங்கிக்கலாம், அதுக்குள்ளே நான் சொல்றேன், நீங்கள் மன்னிப்பு கேட்பதற்கு கூட நேரம் இருக்காது. சடுதியாய் நடக்கும் அந்த நாள், இமை பொழுது, 1 செகண்ட். இதை சொல்லும் போது 2500 வருஷம் ஆண்டவர் சொல்லும் போது, அன்னைக்கு ஒரு செகண்டுக்கு வேல்யூவே கிடையாது தெரியுமா உங்களுக்கு? அன்னைக்கெல்லாம் எல்லாம் வருஷ கணக்கு, எல்லாத்துக்கும் 930 வருஷம், 100 வருஷம், 127 வருஷம் வர காலம். ஆனால் இப்போ செகண்டுக்கு வேல்யூ இருக்குது. ஒரு செகண்டுக்கு இப்போ வேல்யூ இருக்குது, அப்படி தானே? டிவியில் 3 செகண்ட் ஆடு போடுறதுக்கு, 5 செகண்ட் ஆடு போடுறதுக்குலாம் என்ன இருக்குது வேல்யூ? இப்போ செகண்ட்ஸ் வேல்யூ. இந்த செகண்ட்ஸ் வேல்யூவை கர்த்தர் எப்போ சொல்கிறாரு? 2500 வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறாரு. உனக்கு ஒரே ஒரு செகண்ட் வேல்யூவான செகண்ட் இருக்கு, உன் லைஃப்லயே வேல்யூவான செகண்ட். எந்த செகண்ட் தெரியுமா? கர்த்தர் வரப்போற அந்த நொடி, அந்த இமை பொழுது. அந்த இமை பொழுதுக்கு நீ எப்பொழுதும் வஸ்திரம் தரித்தவளாய் காணப்பட வேண்டும். ஆண்டவர் சொல்றாரு, மனுஷகுமாரன் வரும்போது சபை எப்படி நிக்குதான்? நிர்வாணமா இருக்குதான். லவோதிக்கேயா சபையை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, 3ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்துல, நீ நிர்வாணியா இருந்தும் உனக்கு இருக்கிற நிர்வாணமே உனக்கு தெரியலங்கிறார். இன்னைக்கு சபையினுடைய நிலைமை அதான். ஆயத்தப்பட்டவங்க தான் போக முடியும். நீ எந்த சபையில இருந்தாலும், நீங்க பெரிய சபையில 10,000 பேர் இருக்கிற சபையில இருந்தாலும் சரி, இல்ல உலகத்தையே கலக்கிற ஊழியக்காரருடைய சபையில இருந்தாலும் சரி, இல்ல ஒரு சின்ன சபை குடிசையில ஒரு 20 பேர் நடத்துற சபையில இருந்தாலும் சரி, உள்ளான மனுஷன் ஆயத்தப்படாம நீ வருகையில போகவே முடியாது. Self preparation is very important. கர்த்தர் வரும்போது வஸ்திரம் தரித்தவளாய் காணப்பட வேண்டும். வஸ்திரம்னா என்ன அது மாத்திரம் சொல்லிடுறேன் நான். என்ன வஸ்திரம் தரித்தல்? பரிசுத்தமா இருக்கணும். ஒன்று பரிசுத்த அலங்காரம், இன்னொன்று வஸ்திரம் தரித்தல் என்றால் என்ன? வெளிப்படுத்தின விசேஷம் 19ஆம் அதிகாரம் 7-8 வசனங்களை வாசிங்க. வெளிப்படுத்தல் 19:7-8 வாசிங்க. நான் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது, அவருடைய மனைவி
அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம்
தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன். சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரமும் தரித்து கொள்ளும்படி. இதுதான் மணவாட்டிக்கு கொடுக்கப்பட்ட வஸ்திரம். எனக்கு இந்த வஸ்திரத்தை பார்க்கும்போது எப்பவுமே கொஞ்சம் ஆச்சரியப்படுவேன். சுத்தமும் பிரகாசமுமான மெல்லியனா என்ன? தின் லெனின் அப்படின்னு சொல்லுவாங்க, லெனன் சொல்லுவாங்க. ஒரு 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 கிளாத் இருக்குது, ரொம்ப மெல்லிசாக இருக்கும். பெண்கள் தரிக்கும் போது எப்படி தரிக்கணுமா? அவர் எப்படி கணவன் விரும்புவார்? ஆடை வந்து முழுவதும் சரீரத்தை மறைக்கக்கூடியதாக இருக்கணும்னு விரும்புவார். ஆனால் நம்ம ஆண்டவர் தன்னுடைய மணவாட்டிக்கு ஒரு வஸ்திரம் கொடுத்துருக்கிறார் பாருங்க. சுத்தமும் பிரகாசமும் உள்ள மெல்லிய வஸ்திரம். எப்படி ஒரு கணவன் இப்படி ஒரு வஸ்திரம் வாங்கி கொடுப்பாரு? இப்படி தின்னா உள்ள ஒரு வஸ்திரத்தை வாங்கி கொடுக்குறாரு. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா தொடர்ந்து வாசிங்க. அந்த மெல்லிய, நல்லா திருப்பி சொல்றாரு, அந்த வஸ்திரம் கூட இல்லை, அந்த மெல்லிய வஸ்திரம். மெல்லுனா நைஸா பார்க்கறதுக்கு ரொம்ப ஜல்லடை மாதிரி இருக்கும். அந்த வஸ்திரம், அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவானுடைய நீதி. வஸ்திரம் எதுக்கு போடுறோம்? இப்போ இருக்கிறவங்களுக்கு அது தெரியாது, அதை விட்டுருவோம். பொதுவாக வஸ்திரம் எதுக்கு போடுறது? சரீரத்தை மறைக்க போடுறது, சரீரத்தை குறைக்க போடுறது வஸ்திரம்னு எவனோ தப்பாக சொல்லி கொடுத்துட்டான். இப்போ உண்மையிலேயே சரீரத்தை மறைக்கிறதுக்கு தான் வஸ்திரம். அந்த வஸ்திரம் எப்படி இருக்கணும்னு கணவன் விரும்புவார்னு உங்களுக்கு சொன்னேன். ஆனால் இங்கே வசனம் சொல்லுது, தன்னுடைய மனைவிக்கு மணவாளன் வஸ்திரம் வாங்கி கொடுக்குறாரு. அது எப்படி இருக்குதா? மெல்லிய வஸ்திரமாக இருக்கிறது. அந்த வஸ்திரத்தினுடைய பெயர் என்ன? பரிசுத்தவான்களுடைய. அவருடைய அர்த்தம் என்னன்னா, மாம்சத்தை மறைக்கிறதுக்கு தான் வஸ்திரம். என் மணவாட்டிக்குள்ளே மாம்சம் என்பதே கிடையாது. அவள் நீதியினால் மூடப்பட்டிருக்கிறாள். அவள் நீதியை யார் வேணாலும் பார்க்கலாம். அவள் மாம்சத்தை தான் யாரும் பார்க்கக்கூடாது. ஏன்னா அவள் மாம்சத்திலே இல்லை. புதிய ஏற்பாட்டு சபை ஆவியில் இருக்கிறது. மாம்சம் செத்து போச்சு, அதுக்குள்ளே மாம்சம் என்பதே அந்த சரீரத்துக்கு கிடையாது. தான் நிர்வாணி என்பதை அறிந்து தன் மனைவிக்கு அத்தி இலையினாலே ஒரு ஆடை அவன் ஏன் தைச்சானா, அவன் நிர்வாணம் அவனுக்கு தெரிஞ்சது, மாம்சம் தெரிஞ்சிச்சு. ஆனா இந்த மணவாளனுக்கு அந்த சபையினுடைய மாம்சம் தெரியவில்லை. காரணம், அவள் நீதியினால் மூடப்பட்டிருக்கிறாள். அந்த நீதி மெல்லிய வஸ்திரமா இருக்கு, உள்ள மாம்சம் என்பதே கிடையாது. வஸ்திரம் எதுக்கு போடுறோம்? மாம்சத்தை மறைக்கிறதுக்கு. எனக்கு மாம்சமே இல்லைன்னா என்ன இல்லை? வஸ்திரமே தேவையில்லை. இப்போ ஒரு வஸ்திரம் கொடுக்கிறாரு, அதுக்கு பேரு பரிசுத்தவான்கள் நீதி. நான் நீதியினால் மூடப்பட்டிருக்கிறேன், எல்லா நீதிக்கும் நான் கீழ்ப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம். கர்த்தருடைய நீதியில நீ இருப்பாயானால் உனக்குள் மாம்சம் இருக்காது. உனக்குள் மாம்சம் இல்லாவிட்டால் அதற்கு பேர் தான் ஆயத்தம். வஸ்திரம் மேல வந்துருச்சு, எப்ப வேணாலும் போலான்னு அர்த்தம். எனக்குள்ள இன்னும் மாம்சம் இருந்து என்ன என்ன பண்ணிக்கிட்டே இருக்குது? என்னை ஆயத்தப்பட விடாம தடுத்துக்கிட்டே இருக்குது. அது என்ன வேணா இருக்கலாம். அது கண்களின் இச்சையா இருக்கலாம், ஜீவனத்தின் பெருமையா இருக்கலாம், மாம்சத்தின் இச்சையா இருக்கலாம், அல்லது பொருளாசையா இருக்கலாம், பணத்தாசையா இருக்கலாம், மண்ணாசையா இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம், கோபமா இருக்கலாம், மூர்க்கமா இருக்கலாம். ஏதோ ஒன்று எனக்குள்ள ஒரு மாம்சம் கிரியை செய்து கொண்டே இருக்கிறது. அதனால இப்ப என்ன சொல்லிட்டான் எல்லாரும், அப்படிலாம் மாம்சம் கிரியை செய்யாமலாம் வாழவே முடியாது.
கர்த்தர் கிருபை உள்ளவர், நீ எவ்வளோ பாவமாக இருந்தாலும் என்ன செய்யலாம், கர்த்தர் உன்னை கூட்டிகிட்டு போவார் அப்படின்னு. அப்படின்னா நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்ட உடனே பரலோகத்துக்கு போயிடலாம், இங்கே இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. எதுக்காக உங்களை என்னையும் வச்சிருக்கிறாரு? எனக்குள்ள இருக்கிற மாம்சம் பலிபீடத்தில் செத்து நான் மீண்டும் உயிர் தழ வேண்டும். அதனுடைய அடையாளம் தான் நான் ஞானஸ்நானம் எடுக்கிறேன். நான் பாவத்துக்கு மரித்து நீதிக்கு அதோடைய அடையாளத்தை செஞ்சுட்டேன். இனி அவர் வர்றதுக்குள்ள அவருடைய நெஜத்தை நான் செய்ய போகிறேன். என் மாம்சம் செத்து போயிருக்கும். அவர் வரும்போது, அவருக்கு வரும்போது என் மாம்சத்தில் எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியாது. என் மேலே ஒன்று மூடி இருக்கும், அதுக்கு பரிசுத்தவானுடைய நீதி. அந்த நீதியினுடைய ஆரம்பம் தான் ஞானஸ்நான அடையாளம். எல்லா நீதிக்கும் இது ஏற்றதாக இருக்கிறது. அதில் ஆரம்பித்து என்னுடைய நீதி எங்கே முடியுது? பரலோகத்தில் போய் முடியுது. அப்போ நான் பரிசுத்தவான்கள் வஸ்திரத்தில் நான் மூடப்படுகிறேன், நீதியின் வஸ்திரத்தினால் நான் மூடப்படுகிறேன். அப்போ நான் கர்த்தர் வரும்போது போட்டிருக்க வேண்டிய வஸ்திரம் அதுதான். இன்னும் நான் என்ன சொல்லிட்டேன்? வஸ்திரத்தை களைஞ்சிட்டேன், நீதியெல்லாம் தூக்கி ஓரமாக போட்டேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியம், சில ஆவிக்குரியவர்களை பார்க்குறேன். உலகத்தான் செய்ய முடியாத பாவத்தை ஆவிக்குரியவன் சபையில் உட்காந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். உலகத்தான் துணிகரமாக செய்யறதுக்கு யோசிக்கிற பாவத்தை சபைக்குள்ள உட்காந்து துணிகரமாக செய்கிறாங்க. ஆனால் உட்காந்துட்டு சபைக்குள்ள உட்காந்துக்கிட்டு வருகை வந்தால் நான் போவேன் இவங்க நினைக்கிறாங்க. இவங்க முழுக்க முழுக்க இன்னும் உலகத்தின் வஸ்திரம் தான் மூடி இருக்க ஒழிய நீதியின் வஸ்திரம் மூடலை. இவங்களுக்கு அந்த எண்ணமே வரல. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுக்குள்ள இருக்கிற மாம்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சாகணும். எல்லாத்துலேயும் சாகணும், எல்லாத்துலேயும் சாகணும். செத்து முடிக்கிறதுக்கு தான் கர்த்தர் உங்களை எண்ணி இந்த இடத்துல இன்னும் வச்சிருக்கிறார். செத்து முடிச்சிட்டோம்னா இந்த பூமியில் நீங்கள் நான் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. பரலோகம் கன்ஃபர்மேஷன் கொடுத்துருச்சு, நான் பரிசுத்தராக இருப்பது போல இவனும் பரிசுத்தமாக மாறிட்டான்னு சொன்னால் அடுத்த செகண்ட் பரலோகம் உங்களை எடுத்துக்கிட்டு மேலே போயிடும். அதுக்கு மேலே பூமியில் நமக்கு வேலையே கிடையாது. பழைய ஏற்பாட்டை போல 175 வருஷம் நீ இருந்து பிள்ளைகளின் பிள்ளைகளின் வாழ்வை காண்பாய், அதுக்கெல்லாம் புதிய ஏற்பாடு இல்லை. புதிய ஏற்பாடு மணவாட்டி சபை. இது போய் மணவாளனோட வரணும். அதுக்கான ஆயத்தத்தை கர்த்தர் செய்கிறாரு. ஒரு ஒரு நாளும் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நான் மரித்து பாவத்துக்கு மரித்து நீதியில் உயிர்த்தெழணும் ஆண்டவரே, நான் அந்த இடத்துக்கு வரணும், அந்த வாஞ்சை இருக்கணும். அதுக்கு பிறகு உங்களுக்குள்ள எது மேலேயுமே ஒரு நாட்டம் இருக்காது. நான் சொல்கிற ஸ்டேஜுக்கு நீங்கள் வரும்போது உங்களுக்கு எது மேலேயுமே என்ன இருக்காது, ஒரு நாட்டமே இருக்காது. நான் சொல்கிறது ஒரு உதாரணம். அதுக்கப்புறம் உங்களுக்கு இதுதான் வேணும், இது கண்டிப்பாக. ஒரு சிலர்லாம் இருக்கான், இந்த கிளாத்தை தவிர வேறு கிளாத்தை நான் போடவே மாட்டேன், இந்த மாதிரி தான் நான் சாப்பிடுவேன், இதை தவிர வேறு எதுவுமே சாப்பிட மாட்டேன், எனக்கு இந்த தலைகாணி வச்சா தான் வரும் தூக்கமே. சிலர் சொல்லுவாங்க, தலைகாணி இது வச்சா தான் தூக்கம் வரும், நான் எனக்கெல்லாம் இடம் மாறினா தூக்கமே வராது. நான் சொல்கிறேன், உங்கள் மாம்சம் செத்துருச்சுன்னா எங்கே வேணாலும் தூக்கம் வரும். நமக்கு இந்த மாம்சம் முழுவதும் நம்ம கண்ட்ரோலில் இருக்கும். எனக்கு ரொம்ப ஆச்சரியப்பட்டு ஆண்டவர் ஒரு இடத்துல பார்த்தேன் பைபிளில். அவர் போய் அவர்களுக்கு முன்பாக மறுரூபமாக தொடங்கினார். மறுரூபம்னா ஆவியில் ஆகிறார். இட்லி மாவு ஊத்துறீங்களா?
ஊத்து அப்படியே அந்த இட்லி என்னவா மாறுது? மாவு லிக்விட் என்னவா மாறுது? அப்படியே இட்லியாக மாறுதா? கட்டியாக மாறுதா? இது நடக்குதா? திருப்பி அப்படியே அந்த இட்லி மாவா மாறுமா? மாறாதில்ல. இயேசுநாதர் திருப்பி எப்படி மாறினார்? அப்படியே மறுரூபமாகி மீண்டும் அவர்களுக்கு முன்பாக மாம்சத்தில் மாறுறாரு. தன் மாம்சத்தை மறுரூபமாக்கவும் ஆவியாய் மாற்றவும் அதே மாம்சத்தை மீண்டும் மாம்சத்துக்கு கொண்டு வரவும் அவரால் முடிகிறது. காரணம், மாம்சம் அவர் கண்ட்ரோலில் இருக்கு. இது ஆவியா மாத்த அவரால். அதனால தான் அவர் சொல்றாரு, நான் அவைகளுக்கு ஜீவன் கொடுக்கவும் எடுக்கவும் என்னால் முடியுங்கிறார். என்னால் ஜீவன் கொடுக்கவும் முடியும், எடுக்கவும் முடியும். இந்த இடத்துக்கு நீங்க வரணும். என் கண்ட்ரோலுக்கு கீழே என் மாம்சம். சிலர் சொல்றான், என் கண்ட்ரோலில் என் மாம்சமே இல்லைங்க, ஏன் தான் செய்யறேன்னு தெரியாது, தெரியாம செஞ்சுட்டேன், செய்யும் போது எனக்கு தெரியவே மாட்டேங்குது, அதுக்கப்புறம் தான் உணர்வு வருது. யோபு சொல்லுவார், பார்த்துருக்கீங்களா? ஒரு வசனம் சொல்லுவார் யோபு, என் கண்களோடு கூட உடன்படிக்கை பண்ணினேன் நான் ஒரு கன்னிகையின் மேல் நினைப்பாயிருப்பது எப்படி? இப்போ சொல்லும் போது அவருக்கு 10 பசங்க இருக்கிறாங்க. இந்த வார்த்தையை சொல்லும் போது, யோபுக்கு சொல்லும் போது 10 பிள்ளைங்க இருக்கிறாங்க. 10 பிள்ளைகள் பிறந்த பிறகுக்கு யோபு கண்ணுக்கு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறாராம், நான் யாரையும் பார்க்கக்கூடாது. அவர் தான் சொல்றார் அதை. அப்படித்தானே இருக்கு. என் கண்களோடு கூட உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னிகையின் மேல் நினைப்பாய், நான் இப்படி முடிவு பண்ணிட்டேன், யாரையும் நான் பார்க்க மாட்டேன், முடிவு பண்ணிட்டேன், ஒரு கன்னிகையின் மேல் இனி நான் நினைப்பா இருக்கவே மாட்டேன், ஏன்னா கண்களோட உடன்படிக்கை பண்ணிட்டேன். ஒரு 10 குழந்தை பிறந்தவருக்கே அந்த பிரச்சனை இருக்குமானால் வாலிப பிள்ளைகளுக்கு ஏன் இருக்காது? வாலிப பசங்களுக்கு ஏன் இருக்காது? எதுக்கு சொல்கிறேன், சிலர் வந்து சில யங்ஸ்டர்ஸை கூப்பிட்டு வருவாங்க, கூப்பிட்டு வந்து சொல்லுவாங்க, இவருக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க, இவர் ஏன் இப்படிலாம் பண்ணுறாரு. அவன் அப்படி தான் பண்ணுவான், அதான் வயசு, அந்த வயசில் அவன் அப்படி தான் பண்ணுவான். அவனை அதை மேற்கொள்வதற்கு அவனுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும், அவ்வளோதான். அதெல்லாம் நீ செய்யக்கூடாது, உன்னை அடிச்சிருவேன் பிச்சிருவேன்னு வச்சுக்கோங்களேன், அவன் உங்களுக்கு தெரியாமல் செய்வான். ஏன்னா அது பலவீனம், அது பலகீனம். யோபுக்கே அந்த பலகீனம் இருந்திருக்குது பாருங்க. அப்போ இதை மேற்கொள்றதுக்கு, இந்த மாம்சத்தை மேற்கொள்றதுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நீங்கள் மேற்கொண்டுட்டீங்க, மாம்சம் உங்கள் கண்ட்ரோலுக்கு கீழே வந்துருச்சுன்னா அதுக்கு பிறகு அது உங்களுக்கு ஒரு பொருட்டாவே இருக்காது. நான் ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட புதுசில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். கண்களின் இச்சை எல்லாருக்கும் உண்டு, அந்த பிரச்சனை வரும். வரும்போது ஜோமன், ஆண்டவரே எனக்கு ஏன் இப்படி வருது, ஏன் இப்படி வருது, இப்படிலாம் வரக்கூடாது ஆண்டவரே. ஒரு நாள் ஆண்டவர் சொல்லி கொடுத்தார், மாடை பாருன்னு சொன்னார். மாடை பார்த்தேன், ட்ரெஸ் போட்டிருக்கா? ட்ரெஸ் போடல. ஆடை பாரு, ட்ரெஸ் போட்டிருக்கா? போடல. அதை பார்த்தா உனக்கு நிர்வாணமாக தெரியுதா? தெரியல. ஏன் தெரியல? மாட்டையும் ஆடையும் பார்த்தா நமக்கு நிர்வாணமாக தெரியுதா? நமக்கு அது நிர்வாணமாகவே தோணலை. ஏன்னா நம்ம கண்ணுக்கு அது மேலே இச்சையே இல்லை.
இந்த எண்ணம் சக மாம்சத்தின் மேலே வந்துருச்சுன்னா எதை பார்த்தாலும் உன் கண்களுக்கு அது நிர்வாணமாய் தெரியாது, ஒரு உருவமாய் தெரியும், அவ்வளோதான். அந்த இச்சை போயிடும். இதைத்தான் ஆண்டவர் சொல்லி கொடுத்தார். இந்த இடத்துக்கு நீ வரணும், இதை மேற்கொள்ளணும், இந்த ஸ்தலத்துக்கு, இந்த ஒரு ஆயத்த ஆவிக்குரிய ஆயத்தத்துக்கு நீ வரணும். அது வர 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 அதற்கு பிறகு பரிசுத்தவான்கள் பாருங்க, யாரை பார்த்தாலும் அவங்களுக்கு ஒன்றுமே தோணாது. இயேசுவை யாராவது இயேசுவை இச்சையா பார்த்து வந்தாங்களா? ஒருத்தர் கூட வரல. யார் இயேசுவை பார்த்தாலும் அவங்களுக்கு தகப்பனா தெரியுது, யார் இயேசுவை பார்த்தாலும் தேவனா தெரியுது, யார் இயேசுவை பார்த்தாலும் தீர்க்கதரிசியா தெரியுது, யார் இயேசுவை பார்த்தாலும் நீரே கிறிஸ்துங்கிறான். ஒருத்தருக்கு கூட இயேசுவை தப்பா தெரியல. காரணம், அவர் அந்த ஆவிக்குரிய ஸ்டாண்டர்டுக்கு வந்துட்டார். அந்த ஆவிக்குரிய ஸ்டாண்டர்டுக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா உங்களை பார்த்தாலும் யாருக்கும் அப்படி தோணாது. ஏன்னா உன் மேல ஒரு தேவ மகிமை அப்படி மூடி இருக்கும். அந்த மகிமை கூட ஸ்டாண்டர்ட்ல நீங்கள் நானும் வரணும். அதுதான் ஆவிக்குரிய வளர்ச்சி. நாம இன்னும் இங்க இருந்துகிட்டே எப்படியாவது ஆண்டவரே சோத்திரம் சோத்திரம் இல்ல, நீ ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர சொல்றேன். நீ கர்த்தருக்குள்ள இன்னும் ஸ்டாண்டர்ட் ஆகு, இன்னும் கர்த்தரோட நெருங்குங்க. எவ்வளோக்கு எவ்வளோ கர்த்தரோட நெருங்குறீங்களோ உங்களை விட்டு மாம்சம் அவ்வளோ கூட தூரம் வரும். ஏன்னா அவர் ஆவியான தேவன். நீங்க ஆவியான தேவனோட நெருங்க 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 நீங்களும் ஆவியாய் மாறுவீர்கள். நீங்கள் ஆவியாய் மாற மாற உங்கள் மாம்சம் முழுவதுமாக சாகத் தொடங்கும். அதற்கு பிறகு இந்த மாம்சம் உங்க கண்ட்ரோலில் இருக்கும். தூங்குனா தூங்கும், ஏந்திரினா ஏந்திரிக்கும். இந்த கண்ட்ரோலுக்கு வந்துடும் மாம்சம். நான் சொல்றது உங்க ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட். ஒரு சிலருக்கு அது எப்படிங்க, நீ அந்த இடத்துக்கு வாங்க, நீங்கள் மீட்டிங் காலைல 3 மணிக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா காலைல 3 மணிக்கு தானாக ஏந்திரிப்பீங்க. அலாரமே தேவைப்படாது, அலாரமே தேவைப்படாது. இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொண்டு 1.5 மணி நேரம் பேசணும்னா 1.5 மணி நேரம் பேசுவார், டயர்டே ஆகாது. கர்த்தர் நடத்துவார். அதுதான் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற பலன். இந்த மாம்சம் முழுக்க முழுக்க நம்ம கண்ட்ரோலுக்கு கீழே வரணும். இது ரெண்டாவது, வஸ்திரம் தரித்தவளாய் காணப்பட்டாய்.